Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கில் மறைந்த வேலவன் ஆசான் பதினாறாவது ஆண்டு நினைவு மாவட்ட அளவிலான சிலம்ப போட்டி நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றுள்ளனர். சிலம்பக்கலையில் பல்வேறு சாதனைகள் புரிந்த குமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கோதை கிராமத்தைச் சேர்ந்த கலைசெல்வன் வேலப்பன் ஆசான் அவர்களின் பதினாறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கில் கன்னியாகுமரி மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி துவங்கியது. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதிலும் இருந்து நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் இந்த சிலம்பம் போட்டியில் பங்கேற்றனர். இதில் பதினெட்டிற்கும் மேற்பட்ட சிலம்ப ஆசான்கள் அவர்களும் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளை போட்டிக்கு அழைத்து வந்துள்ளனர். இந்த போட்டியானது தனித்திறமை மற்றும் தொடுமுறையில் சிலம்ப ஆசான்கள் கற்றுக் கொடுத்த சிலம்ப முறைகளை செய்து காண்பிப்பது என இரு பிரிவுகளாக நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் மாநில அளவில் நடைபெறும் சிலம்பாட்ட போட்டியில் பங்கேற்க உள்ளதாக நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களான ஆசான் மற்றும் சர்வதேச சிலம்பாட்ட வீரருமான கிருஷ்ணபிள்ளை மற்றும் குமரி மாவட்ட சிலம்பாட்ட கழக செயலாளர் சரவண சுப்பையா ஆகியோர் தெரிவித்தனர். தமிழக அரசு சிலம்பாட்ட வீரர்களுக்கு இடஒதுக்கீடு அறிவித்துள்ளது. இதில் ஒரு சில வீரர்களை பயன்படுத்தி வருகின்றனர். அந்த இடஒதுக்கீட்டை முழுமையாக அமல்படுத்தி அனைத்து சிலம்ப வீரர்களும் பயன்பெறும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாநில அளவிலான முதல்வர் சிலம்பாட்ட கோப்பைகளுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதனை மேலும் அரசு உற்சாகப்படுத்தி அதிக இடஒதுக்கீடு கொடுப்பதுடன் வேலை வாய்ப்பையும் சிலம்ப வீரர்களுக்கு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இன்றைய கால இளைஞர்கள், குழந்தைகள் செல்போனில் அதிக நேரத்தை செலவிடுகின்றனர். இதிலிருந்து அவர்களை திசை திருப்பி பெற்றோர்கள் உடல் நலன் பேணி காக்கப்படும் சிலம்ப பயிற்சியை கற்பிக்க முயற்சி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
வேலப்பன் ஆசான் அவர்களுடைய பதினாறாவது பதினாறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு குமரி மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி சீரும் சிறப்புமாக அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் தோராயமாக நானூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டுள்ளனர். பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆசான்மார்கள் அவருடைய சொந்த மாணவர்களை இந்த போட்டியில் இறக்கியுள்ளனர். இந்த போட்டி ஆஹ், இரண்டு முறைகளாக நடைபெற இருக்கிறது. ஒன்று தனித்திறமை, அதாவது அவங்களுடைய ஆஹ், ஆசான்மார்கள் செ- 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 சொல்லிக் கொடுத்த அனைத்து பாடமுறைகள் அவர்கள் செய்து காண்பிக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக தொடுமுறை. இந்த இரண்டு தொடுமுறைகளில் இரண்டு வீரர்கள் விளையாடுவார்கள். அவர்கள் யார் அதிக மதிப்பெண் பெறுகிறார்களோ அவர்களுக்கு ஆஹ், பரிசுகள், முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு சிறந்த முறையில் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் எனது கோரிக்கையாக தமிழ்நாடு ஆஹ், அரசு மூன்று புற மூன்று சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்தியுள்ளது. அதற்கு நன்றி. இருந்தாலும் அதை முழுமையாக நான் அமல்படுத்த வேண்டும் என்று எனது தாழ்மையான கோரிக்கையை வைத்திருக்கிறேன். Because Kanyakumari மாவட்டத்தில் ரொம்ப வெகு சில மாணவர்களை அதனை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த நம்ம தமிழ கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட மாணவர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று சதவீத இட- இடஒதுக்கீடு முழுமையாக அமையும் பட்சத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் இந்த சலுகை சென்றடையும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி.
எனது பெயர் கிருஷ்ணபிள்ளை. வேலப்பன் சொல்றவங்களோட பையன் நம்ம கிருஷ்ணபிள்ளை.
கன்னியாகுமரி மாவட்ட சிலம்பாட்ட கழக செயலாளர் சரவண சுப்பையா பேசுகிறேன். மாவட்ட அளவிலான இந்த சிலம்பாட்ட போட்டி வந்து மிக சீரும் சிறப்புமாக அண்ணா விளையாட்டு மைதானத்தில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டார்கள். வேலப்பாசான் நினைவு சுழற்கோப்பைக்கான இந்த போட்டியில் வீரர்கள் வந்து நெடுங்கம்பு நடுங்கம்பு என்று இரண்டு முறை இருக்கிறது. அந்த தனித்திறமை முடிந்தவுடன் அவங்களுக்கு வந்து நேரடி ஃபைட் இருக்கிறது. அந்த போட்டியில் வெற்றி பெற வீரர்கள் வந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம் என்று பரிசுகள் வழங்க உள்ளோம். இந்த போட்டியில் வெற்றி பெற வீரர்கள் அடுத்த மாநில போட்டிக்கு தேர்வாக தேர்வாகுவார்கள் என்பதை கூறிக்கொள்கிறோம். மற்றும் இந்த சிலம்பாட்டம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த அசோசியேஷன் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் அதுக்கு வந்து இப்பொழுது நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்தவுடனே ஆட்சிக்கு பொறுப்பேற்றவுடன் அந்த சிலம்பாட்ட வீரருக்கு மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு சொன்னாங்க. கண்டிப்பாக ஒன்று ரெண்டு வீரர்கள் தான் பயன்பெற்றிருக்காங்க. அதை முழுமையாக அவங்க வந்து அதை அமல்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. மற்றும் இப்பொழுது சிலம்பாட்டத்துக்கான மாநில அளவிலான முதல்வர் சிலம்பாட்ட கோப்பைக்கான போட்டிகள் நடத்தி பரிசு கொடுக்காங்க. ஒரு லட்ச ரூபாய் கேஷ் அவார்டு கொடுக்காங்க. உண்மையிலே அது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. அதை மேலும் அதை உற்சாகப்படுத்தி சிலம்பாட்ட வீரர்களை வேண்டி அவங்க இனியும் மேலும் அவங்க வேலை மூணு பர்சன்ட் இடம் கொடுத்து அந்த காவலர் இதுகளிலும் மற்ற இதுகளிலும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய தாழ்மையான கருத்தை கூறிக்கொள்கிறோம். மற்றும் இன்று கலந்து கொண்ட எல்லா வீரர் வீராங்கனைகளுக்கும் மதிய உணவு, அவர்களுக்கு தேவையான தண்ணி வசதிகள் எல்லாமே இந்த கன்னியாகுமரி மாவட்ட அண்ணா விளையாட்டு மைதானத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். வீரர்கள் ரொம்ப உற்சாகத்துடன், முன்னாடி ஒரு போட்டிகள் நடக்கதா இருந்தா ஒரு நூறு பேர் இரநூறு பேர் மேக்ஸிமம், இன்னைக்கு ஐநூறு அறுநூறு பேர் பேர் இறங்குறாங்க. நிறைய ஆசாமார்கள் வந்துட்டாங்க. நிறைய ஸ்கூலுகளில் வந்து இந்த ஆசாமார்களும் பயிற்சியாளர்களும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கவர்மெண்ட் சார்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஊதியத்தை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் என்று அவர் தாழ்மையுடன் நான் வந்து முதலமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
சிலம்பம் விளையாடுறதுனால மாணவர்களுக்கு என்ன இது கிடைக்குது?
இந்த சிலம்பம் பயிற்சி எடுப்பதனால வந்து காலையில மாண மேக்சிமம் எல்லா மாணவர்களுமே காலை எழுந்தவுடன் ஒரு ஆறு மணிக்கு வந்து அவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அவங்களுடைய தனித்திறமை பண்ணாலே எல்லா எக்ஸசைஸும் அதுல வந்துடும். நடக்குது போறது எல்லாம் என்ன பண்ணுமோ பாடி அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு இதாயிரும், பிளட் சர்க்குலேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்க கையை காலை கழுவிக்கிட்டு படிக்க சமயத்துல உண்மையிலே அவங்களுடைய அறிவாற்றல் கூடும், படிக்கக்கூடிய திறமைகள் கூடும். கண்டிப்பா எல்லா குழந்தைகளும் கண்டிப்பா ப பழங்கலம் இது கலையான இந்த சிலம்பத்தை வந்து அவங்க படிக்கணும். பெற்றோர்கள்ட்ட நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னா, எல்லா குழந்தையும் முன்னாடி மாதிரி அந்த சிலம்பம் படிக்க வைக்கணும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
செல்போன்ல வந்து மாணவ மாணவிகள் அடிக்கடி மூழ்கிட்டு இருக்காங்க. அதை
இந்த காலகட்டத்துல வந்து நிறைய குழந்தைகள் வந்து செல்போன் தான் எப்ப பார்த்தாலும் இந்த பெற்றோர்கள் கொடுத்து அதுகளே அவங்க வந்து ரொம்ப மூழ்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த பயிற்சி கிளாஸுகளுக்கு அந்த பெற்றோர்களும் அந்த செல்போனை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைகளை கூட்டிட்டு இப்ப நிறைய கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய ஆசாமர்கள் அங்கங்கே பயிற்சி இருக்காங்க. முன்னாடி எங்கேயா தேடி போகணும், இப்ப அப்படி இல்லை. அவங்க தெருவிலே கேட்டாலே கண்டிப்பா ஒரு ஆசாமர் இருப்பாங்க, அவங்கள கேட்கலாம், இல்லை ஒரு பயிற்சியாளர் இருப்பாங்க. கேட்டு பிள்ளைகளை காலையிலேயோ சாயங்காலம் ஒரு சிலம்ப கிளாஸ் எடுத்துக்கிட்டு வீட்டுல சும்மா இருக்க சமயம் கூட அந்த பையன் நேத்தைக்கு விளையாண்ட அந்த சிலம்பத்தை வீசுன்னு சொன்னா வீசுவான். அவன் ஒரு வீரனா வருவான், கண்டிப்பா ஒரு வலிமை மிக்க வீரனா வருவான். போதை பழக்கத்துக்கு அடிமையாகாம இருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் நமது மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து ரொம்ப வந்த பிறகு அவர் நிறைய விஷயங்களை பண்ணி நிறைய அந்த போதைக்கு அடிமைகளை டெய்லி உண்மையிலே பண்றாரு. உண்மையிலே அவர் காவல் கண்பால் ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையா என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இந்த பிள்ளைகள் வந்து இனியும் மேலும் இந்த சிலம்ப கலைகள்ல வந்து சிலம்பத்தை படித்து க கைமுறைகளையும் அடிமுறைகளையும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தப்பான இதுகளுக்கு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் இந்த கலைகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.